ஹாய் நண்பர், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிங்கம்புணரி பக்கத்தில் சிவானந்து எந்த மஞ்சுரட்டு?
கண்ணமங்கலப்பட்டி.
இன்றைக்கி வந்து கண்ணமங்கலப்பட்டி மஞ்சரட்டு அங்கே கிளம்பியாச்சு. நம்ம பாய் நம்ம மாட்டை மச்சான்ட்டு மாட்டு பாண்டி ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. மஞ்சரட்டுக்கு போயிட்டு வீடியோ காமிக்கிறேன். ஃபுல் வீடியோ மறக்காமல் பார்த்துருங்க. ஹாய் சொல்லு சிவன், ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஹாய். ஓகே, களத்துக்கு போயிட்டு சந்திப்போம். எல்லாரும் வீடியோ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க.
ஏய் போடா வாடா வா வா வாடா. ஏய் என்ன வா வாடா.
வாடா போடா போடா.
நீ பேசாம இழுக்காதப்பா.
சத்யா ஹாய் சொல்லு. டேய் ஹாய் சொல்லுங்கடா. ஹாய். ஓகே, ஜூஸ்லாம் குடிக்கிறாங்க. ஹரிஸ் ஹாய் சொல்கிறா. ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மாற்றம் ஆயிடுச்சு. கண்ணமங்கலப்பட்டி மஞ்சள் தான் போகிறதா இருந்தோம். அங்கே வந்து ஒரு சிறிய மாற்றம், மாடு கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கான். நான் பசங்க வந்து ஆல்ரெடி முன்னாடி இங்கே போயிருக்காங்க, முன்னாடி போகிறோம் வாங்கடான்னு சொல்லிட்டு அவங்க தான் கால் பண்ணி இந்த மாதிரி மாடு கம்மியாக வந்திருக்கடா, கூட்டமும் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இப்போ வந்து பக்கத்தில் நெல்லுக்குண்டுப்பட்டி மஞ்சரட்டுக்கு வந்து இப்போ கிளம்பிட்டான். அங்கேயே நீ மஞ்சரட்டு தான். அதனால் வந்து அங்கேயே ஒரு கூட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இப்போ அங்கே கிளம்பியாச்சு. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஒரு சிறிய மாற்றம் ஆயிடுச்சு. நெல்குண்டுப்பட்டி மஞ்சரட்டில் சந்திக்கலாம், வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்குண்டுப்பட்டி மஞ்சரட்டுக்கு வந்து வந்தாச்சு. உள்ளே போயிட்டுருக்கான். மஞ்சரட்டு கூட்டத்துக்குள்ள வந்து உள்ளே போயிட்டுருக்கான். தெரியுதா? உள்ளே போயிட்டு எப்படி கூட்டம் இருக்குது என்னன்னு தெரியல. உள்ளே போயிட்டு சொல்லுவோம். வாங்க பார்க்கலாம் மஞ்சரட்டுக்கு. இது ஆத்துக்காலோ? ஆமாம், தண்ணி லைட்டாக போதுப்பா.
ஏ அம்பி, மீன் பிடிக்கிறியா? ஏ நேரா போய் அந்த அந்த இடத்துல விட சொல்லுங்க. இல்லை நேரா போய் அதில் விட சொல்லுங்க. சந்தோஷ்
வேகமாக வந்து வண்டி ஆடுது, கட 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 கடன்னு. அதான் வீடியோ ஆடுது, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க எல்லாரும். பா குழுக்கடை குழுக்கடை.
கழுத்து இந்த இதுறா. இப்படி அண்ணையோடைய கழுத்து கத்தை பிடிச்சி பிடிச்சி இருக்காரு. மூக்கு கயிறுலாங்கன்னு.
ஐயோ ஆடுது சார், உழுது விட்டுருக்கா அவ்வளோ ஒரே ஆட்டமாக ஆடுதுல்ல.
வணக்கம். ஆமா.
ஆக்குறீங்களாண்ணே? சரி சரி.
சூப்பரா போகுதுடா. ஏய், எப்படி போகுது பாருடா. ஏய், அட்ரா, இதான்டா மாடு. சசி, ஆட்டா சசி. ஆ. ஓய்.
சைடில் வச்சுக்கோங்கப்பா, சைடில் கட்டி எடுப்போம்.
இங்கிட்ட வச்சு எடுப்பாங்க.
ஆ? மற்ற பையன் போனதான் போகுது.
மாடுக்கு எடுத்துட்டாடா. ச்சே.
அட்டியை பாரு, மண்டை அடி இந்த எனக்கு.
மஞ்சரட்டு வந்து இதுக்கு முன்னாடி போன நேரம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி வண்டியெல்லாம் உள்ளே போடுறாங்க. எதுக்கு தான் வண்டியை உள்ளே போடுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து வண்டியை உள்ளே போட்டு மஞ்சட்டை கெடுக்கிறாங்க. இப்படி
போய் சாப்பிடு.
ஓரத்தில் இவ்வளோ இடம் இருக்குது, ஓரத்துலலாம் போடாமல் வண்டியை கொண்டு சென்டரில் போட்டு இந்த மாதிரி ஆகிறதுனால தான் வந்து இதுக்கு முன்னாடி மஞ்சரட்டில் ரெண்டு மாட்டுக்கு இந்த வயிற்றுல காயம் தும்மில் காயம் பட்டது. அதனால தான் எதுக்கு தான் வண்டியை சென்டரில் போடுறாங்கன்னு தெரியல. போச்சு, கெடுத்து விட்டோம்னா நல்ல வேலை. இப்போ வந்து மணி வந்து 4 ஆயிடுச்சு. மாட்டை காணோம். ஆமாம், மாடை அவுத்து நல்லபடியாக விளாண்டுச்சு மாடு. வீடியோ பார்த்துருப்பீங்க. கடைசியில் நம்ம மாடு வந்து எங்கிட்டு போச்சேனே தெரியலை. மாட்டை காணோம். எப்பவும் ஓடாது, பொட்டலுக்குள்ளேயே கவரை போட்டு பிடிச்சிருவோம். இன்றைக்கி வந்து எதிர்பாராத விதமாக வந்து ஓடி போச்சு. அது எங்கிட்டு ஓடிச்சுன்னு தெரில. மணி வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 5 மணி. அப்படி எப்படியே தேடி பிடிச்சி அப்படியே நம்ம மாட்டை பார்த்துட்டோம்.
மாட்டை பார்த்துட்டோம். மாடு இப்போ நிற்கிது இப்போ. ஆமாம், போயிட்டு மாடை பிடிச்சிட வேண்டியதான். அண்ணெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காப்புல சிவானந்து. பார்த்து இதை பார்க்குறவங்க அண்ணனுக்கு ஏதோ 5-10 அமுச்சு விட்டு 5-10 அமுச்சு விட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அண்ணனுக்கு.
அம்பே சிங்கப்பூர்
ஆமாம், சிங்கப்பூர் சம்பாத்தியம் இருக்கு அண்ணனுக்கு. அப்போ மாடை பிடிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு வழியாக வந்து நம்ம மாட்டை பிடிச்சாச்சு. மாட்டை பிடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து அண்ணன் தான். ஆமாம், பார்த்துக்கங்க சிவானந்து. ஆ போதும் போதும். ஆமாம், அப்படியே மாட்டை பிடிச்சாச்சு. மாடு இங்கே தான் நின்றுருக்கு, நாங்கள் தான் அங்கே இருந்து தேடி தெரிஞ்சுட்டோம்.
மாட்டுக்கார ஓனர் காமிச்சிருங்க.
இந்த இவர் தான் மாட்டு ஓனர் மச்சான்.
அவரு பெரிய ஓனர்.
அவர் வந்து பெரிய ஓனர் நம்ம மாமா, இவர் சின்ன ஓனர் நம்ம மச்சான். ஓகே, அடுத்த மஞ்சள் பார்ப்போம். நம்ம மாடு வந்து நீங்கள் தரமான விளையாட்டு. அடுத்த மஞ்சள் பார்ப்போம்.
அங்கிருந்து சேர்ந்துட்டானே.